போகுறாரு. இங்கே பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் கல்லூரியில் வந்து பெண் ஆதிக்கம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போ பார்த்து ஆம்பளைங்கெல்லாம் என்ன பெரிய இவனா, மீசை வச்சவன்லாம் ஆம்பளை இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப மோசமாகவே பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ தன்னோட பொண்டாட்டியை கூப்பிட வந்திருப்பார். இதை கேட்டுட்டு ரொம்ப கடுப்பாகிறாரு. தன்னோட மனைவிட்டு அவள் ஒரு மோசமான பொண்ணு, நீ அவளோட சேராதன்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம அவருக்கு ஹீரோவோட மனைவி காதில் வாங்கிக்கிற மாட்டேக்கா. ஒரு நாள் அவர் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்லேருந்து சுகமில்லை, நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போங்க, உங்கள் மனைவிக்கு ஓயாமல் ஃபோன் பண்ணுறோம் எடுக்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் தன்னோட பொண்ணை போய் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. டிக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ நீ வேலைக்கு போயிட்டா எங்களை யார் பார்த்துக்கிறதுன்னு கேட்கான். இல்லை நான் போவேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவள் வேலைக்கு கிளம்பி போயிடுறா. அன்னைக்குன்னு பார்த்து அவள் வேலை முடிஞ்சு வெள்ளனையே வாரா. ஆனால் ஆஃப் ஏன் ஆஃபீஸில் இருந்து வரலை, அந்த பொண்ணும் வராமல் இருக்குது. இவ ரொம்ப நேரம் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா, அவன் வரலை. தன்னோட மனைவிக்கு தன்னோட ஃப்ரெண்டுக்கு அடித்து நான் ஆம்பளையாக இருந்தால்.